வணக்கம் அன்பர்களே. நவகிரகங்களில் நீதிமானாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். சனி பகவான் செய்யும் செயலுக்கு ஏற்ப பிரதிபலன்களை திருப்பிக் கொடுக்கக்கூடியவர். அந்த வகையில் மார்ச் 29ஆம் தேதி இன்று சனி கும்ப ராசியில் இருந்து விலகி மீனத்தில் பெயர்ச்சியாகி 2027ஆம் ஆண்டு வரை இதே இடத்தில் இருப்பார். குறிப்பாக இன்று சனி பெயர்ச்சியுடன் சூரிய கிரகணம் மற்றும் சனி அமாவாசை நிகழ உள்ளது. சுமார் 30 ஆண்டுகள் கழித்து சனி அமாவாசையில் சனி பெயர்ச்சி நிகழ உள்ளதால் குறிப்பிட்ட 3 ராசிகள் அதிர்ஷ்டத்தை பெறப்போகின்றனர். முதலில் கடகம் ராசி. அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். நீண்ட நாள் சிக்கல்கள் அனைத்தும் நிவர்த்தி அடையும். புதிய நல்ல மாற்றம் வாழ்க்கையில் ஏற்படும். நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாக முடிவடையும். வருமானத்தில் நல்ல உயர்வு இருக்கும். நீண்ட கால ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். அடுத்து துலாம் ராசி. நல்ல யோகத்தை பெற்றுத்தரும். எதிர்பாராத நல்ல பலன்கள் கிடைக்கும். நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். எதிரிகளால் ஏற்பட்டிருந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட வந்து சிக்கல்கள் குறையும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். அடுத்து மகரம் ராசி. வாழ்க்கையில் பல்வேறு விதமான முன்னேற்றம் கிடைக்கும். மற்றவர்களிடத்தில் மரியாதை அதிகரிக்கும். நல்ல நிதி ஆதாரங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஒவ்வொரு வேலைகளிலும் நல்ல வெற்றி கிடைக்கும். பல வழிகளில் இருந்து பணம் தேடி வரும். மொத்தத்தில் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. தமிழில் தகவல்களை அறிய தமிழ் நோட் சேனலுடன் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.